அன்பான இளைஞர்களே, வாலிப பெண்களே, நான் கண்டிப்பாக சொல்கிறேன், எனக்கு வியூஸ் வேணும், லைக்ஸ் வேணும், பைசா வேணும்னு நான் பேசுகிறேங்க. நீங்கள் பேச மாட்டீங்களே, நான் பேசுகிறத பார்த்தாவது உங்களுக்கு ஒரு உந்துதல் ஏற்பட்டு ஒரு கிழப்பையன் இளைஞர்களுக்காக, வாலிபர்களுக்காக, சிறு குழந்தைகளுக்காக, அவங்க படுற கஷ்டத்துக்காக, அவங்க கொத்தடிமையாக வாழறதுனால இன்றைக்கே அவங்களுக்கு சோறு இல்லையே, நாளை வருங்காலத்தில் அவங்க கல்யாணம் கட்டி குழந்தை பெற்று பேர குழந்தைங்களா நான் அவங்க எங்கே போவாங்க? அரசியல் அமைப்பு, இந்த சமூக அமைப்பு ரொம்ப கேவலமாக இருக்கே, கொத்தடிமை மேலே கொத்தடிமையாக குத்து மேலே குத்து குத்திக்கிட்டே இருக்காங்களே. நீங்கள் பொறப்புன்னு நினச்சிடணும். ஒவ்வொருத்தரும் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கீங்க, 8 கோடி பேர் இருக்கீங்க, ஒரு 4 கோடி பேர் குரல் எழுப்புங்க, உரிமை குரல் எழுப்புங்க. நாளைக்கு உங்கள் குழந்தைங்க, இன்றைக்கே நீ இப்படி சாவுறியே, நாளைக்கு உன் குழந்தைங்க சாவணுமா? இந்த பார், அந்த காலத்துலலாம் ஏதோ குழந்தை பெற்றா வயசான காலத்தில் அப்பா அம்மாவை காப்பாற்றுனாங்கன்னு 5 10ன்னு பெற்றாங்க. இன்றைக்கி ஒன்று கூட பெக்க முடியாது செல்லம். அன்பான வாலிப பெண்களே, உங்கள் ஆழ் மனதில் சொல்லுங்கள், விருப்பப்பட்டு நீங்கள் கல்யாணம் கட்டுங்களா? உங்கள் காதல் உண்மையானதா? அவன் உண்மையாலுமே உங்களை காதலிக்கிறானா? நீங்கள் வயசுக்கு வந்துருக்கீங்கன்ற விஷயத்தை ஏன் இப்படி போஸ்டர் போட்டு ரோடை நாசம் பண்ணுறீங்க? எத்தனையோ கோடிக்கணக்கான ஏழை பெண்கள் வயசுக்கு வந்ததே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ ஆம்பளை பசங்க வயசுக்கு வந்தானா போவான், என்னைக்கு வயசுக்கு வந்தான் அப்பா ஆத்தா பெத்த நாய்க்கு தெரியல ஒரு ஆம்பளை பையன் வயசுக்கு வரானா. அதை இவங்க எங்கே எந்த கல்யாண மண்டபத்தில் கட் அவுட் வச்சு பா ரோட்டில் கல்யாணம் பண்ணுறேன், அங்கே கல்யாணம் பண்ணுறேன். பணக்காரனுங்களுக்கு அது பிளாக் மணியை சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு ஆடம்பர ஒரு மயிர் அது. கருப்பு பணத்தை எப்படியாவது கரைக்கணும், அதுக்கு அவன் செலவு பண்ணுறான். ஏழை பெண்களை தயவு செஞ்சு பார், எதுக்கு இந்த குழந்தைங்களை பற்றி இப்படி குப்பை தொட்டியில் போடுறீங்க? இந்த பார், சத்தியமாக சொல்கிறீங்க, ஒவ்வொரு கம்பெனிலையும் வேலை செய்யும்பொழுது அவன் எவ்வளோ ஒன்று சித்திரம் பண்ணுறான், இடிக்கிறான், கிள்றான், நசுக்கிறான். இந்த பார், இந்த சமுதாயத்தை நீ நசுக்கலை, உன் குழந்தைங்க பிச்சை தான் எடுக்கும். வாலிபனு உரிச்சு பார்த்தா கோழி, ஆடு, பன்னி, நாய், பாம்பு எல்லாமே நிர்வாணம் தான்ப்பா. ஏப்பா புழு இருக்க மண்புழு, அது உரிக்காமே அழகுப்பா, நிர்வாணம் அப்படியே லொடக்குன்னு உள்ளே போடலாம். என்னப்பா பெண்களில் உனக்கு வித்தியாசம்? ரயில்வே ஸ்டேஷனில் குப்பை பொறுக்கிறாள், அவளை அப்படியே உரிச்சு பாரு, அவ்வளோ அழகாக இருப்பாள். பிச்சைக்காரிப்பா, பிச்சைக்காரி எதாவது சொல்கிறான், ஒரு பெரிய கோடீஸ்வரி, 500 ஃப்ளைட்டுக்கு சொந்தக்காரி, பன்னீர்லேயும் தேன்லேயும் தான் குளிப்பான்னு வச்சுக்கேன், அவளையும் உரிச்சுப்பார். அதே நிர்வாணம் தான். என்ன அவன் மேலே ஒரே சென்ட்டு நாத்தம் அடிக்கும், இவன் மேலே குப்பை நாத்தம் அடிக்கும். உரிச்சு பார்த்தா ஒன்று தான், வேலை பார்த்தா ஒன்று தான். ஏன் மனசை போட்டு குழப்பிக்கிறேன்? இவளை விட்டுட்டு அவகிட்ட போகிற, அவ விட்டு இன்னொருத்திட்ட போகிற. நீ போகிற தப்பு இல்லையா, அவகிட்ட குழந்தைய கொடுத்துட்டு போறிய, உன் சாமானை வெட்டிட்டான் பேசாமல். அறிவு கட்டவனை, அநாத குழந்தைங்களை உருவாக்குற அயோக்கியா பயலாக இருக்காத தம்பிங்களா. என்னமோ சாஃப்ட்வேருன்ற, ஹார்ட்வேர்ன்ற, எலான் மஸ்குன்ற, ஸ்பேஸ் எக்ஸ்ன்ற, நாசான்ற, விஞ்ஞானின்ற, டாக்டர்ன்ற, அடைச்சி.
காலம் காலமாக மன்னர்கள் குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னா அந்த குழந்தை தான் திருப்பி ஆட்சிக்கு வரணுக்காக நட்சத்திரம் வந்தது, ஆமாம், இறை தூதம் பிறக்க போகிறான்னு ஊரை ஏமாற்றி அந்த அரச குடும்பத்தில் இருக்கிற ஏழை மக்கள் குத்து குத்துன்னு குத்தி அவனுக்கு அடிமையில வச்சு காசு இல்லாத நேரத்தில் வியாபாரம் வியாபாரம் வியாபாரம், காலம் காலமாக வியாபாரம். இந்த நாட்டு கூட உறவு, அந்த நாட்டு கூட உறவு, ஏன்னா வியாபாரம் வச்சுக்கணும். பைசா இல்லையா, அது கொள்ளை நோய் மயிறு நோய் எல்லாம் வந்துடுச்சா உடனே அந்த பெண்களை ஆண்களை மற்ற காசு உள்ள நாட்டுக்கு விற்பான். இதுதான் காலங்காலமாக நடக்குது. கமர்ஷியல் வியாபாரம் வியாபாரம் வியாபாரம். இறை தூதுன்னு இல்லை ஒரு மயிறு இல்லை. அறிவு கெட்ட நாய குழந்தைங்களை அனாதையாக்கதாடா. நாளைக்கு வருங்காலத்தில் கழுதை வாங்கி வச்சுக்கோ. கழுதை எங்கேயா போகணுன்னா அந்த கழுதை மேலே ஏறின்னு போகலாம். அதான் நடக்க போகுது இப்போ. செல்லங்களா, இளைஞர்களே, வாலிப பெண்களே, ஒரு நல்ல தகப்பன் பிள்ளைங்களை கண்டுக்கலன்னு வச்சுக்கேன், அவன் தகப்பனே கிடையாது. பைபிள் சொல்லுது. அதான் பைபிள் சொல்லுது, நான் சொல்கிறேங்க. ஆமாம், நான் சொல்கிறேன். என்ன இப்போ வந்த வெள்ளம், அந்த வெள்ளத்தில் உன் வீடு வாசல் தோட்டம் தொருவு நிறைய போயிட்டு இருக்கும். ஏன் உன் செல்ஃபோன் கூட போயிட்டு இருக்கும். இறை தூதம், உண்மையான இறை தூதம் யார் தெரியுமா? உன் செல்ஃபோன் தான். உன் செல்ஃபோனை ஏன் தெரியுமா இயற்கை உன் கையில் குத்துச்சு? உன் சுற்று வட்டாரத்தில் நடக்கிற எல்லா அயோக்கியத்தனம், லஞ்சம் கிஞ்சம், பழி பணம், கொலை கிலை, திருட்டு கிருட்டு அதெல்லாம் வீடியோ பண்ணி யூடியூப்பில் போட்டு வீட்லேயே உட்காந்து சம்பாரிச்சுக்கோடா. உனக்கு வேலை வெட்டியெல்லாம் கிடைக்காது. டெய்லி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் 5000 பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு தருவார். இது வரைக்கும் 10 கோடி, 10, 20, 40, 50, 1 லட்சம் கோடி பேருக்கு வேலை கொடுத்துட்டாரு. அறிவட்டம் நாய பைத்தியக்கார புண்ணாக்கு, எதுக்குடா உனக்கு செல்ஃபோன்? இந்த பார், ஒழுங்கு மரியாதை உன் சுற்று வட்டாரத்தில் நடக்கிற எல்லா கெட்ட விஷயங்களும் எடுத்து வீடியோவில் போடு. உக்காந்த இடத்துல சம்பாரி, வேலையும் கிடைக்காது, ஒரு மயிரும் கிடைக்காது உனக்கு. அன்பானவர்களே, இளைஞர்களே, வாலிப பெண்களே, எவ்வளோ பேர் நீங்கள் படித்தவர்கள் தானே? உலகத்தில் எவ்வளோ தீவுகள் இருக்குது, எவ்வளோ பாலைவனங்கள், எவ்வளோ பள்ளத்தாக்குகள், எவ்வளோ பனி மலைகள், அவ்வளோ இடங்கள்லையும் காட்டுவாசிகள் இன்னும் வாழுறாங்க, ஆதிவாசிகள் இன்னும் வாங்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியும், ஃப்ளைட் போகிறது தெரியும், ட்ரெயின் இருக்கிறது தெரியும், நல்ல நல்ல உடைகள், ஆடைகள், நகை நட்டு மயிர் மண்ணாங்கட்டி எல்லாமே தெரியும். ஆனால் அந்த நாகரிக மக்களை பார்த்தா பயப்படுறான். ஐயோயோ வானான்னு சொல்லி அங்கேருந்து ஈட்டியில் அடிக்கிறான், கிட்ட சேர்க்க மாட்டுறான், கொன்னுடுறான். இவனு ஹெலிகாப்டரில் பேராஷூட்டில் மயிர்லன்னு போய் இறங்கி எப்படியாவது அவனுங்க கிட்னி அதை கண்ணை கிண்ணை எடுத்து நல்ல விலையை விற்கலான்னு பார்க்குறானுங்க. அது பார், உலகம் அழிய போகுது. எவ்வளோ யானைகளை கொண்டு இருப்பாங்க, எவ்வளோ குதிரைகளை கொண்டு இருப்பாங்க, எவ்வளோ கழுதைகளை கொண்டு இருப்பாங்க. சண்டையில் ஒட்டகங்களை அதெல்லாம் ஒன்று வாங்கி வச்சுக்கோ. ஒட்டகமோ இல்லை ஒரு யானையோ இல்லைன்னா ஒரு கழுதை வாங்கி வச்சுக்கோ. அப்படியே மறுபடியும் இயேசுநாதர் மாதிரி ஏறி உக்காந்துன்னு அப்படியே ஊர் ஊராக நாடோடியாக போய் சோத்தை கீத்தை பழத்தை கீத்தத்துன்னு வாழ்ந்துக்கலாம். ஏம்மா வாலிப பெண்ணே, இளைஞனே, இப்போ இந்த மன்னரெல்லாம் இருந்தான்ல, அடிமையாக எல்லாரையும் அடிமையாக வச்சுருப்பான். பொம்பளை ஆம்பளை எல்லாம் துட்டு கொடுத்து தான் வாங்கி போவான். ஆமாம், ஒரு அடிமையை விடுதலை பண்ணணுன்னா அவன் சிங்கம் வச்சுன்னு இருப்பான். அந்த சிங்கத்து கூட போர் பண்ணி அந்த சிங்கத்தை கொண்டுட்டு, நீ உயிரோடு இருந்தால் நீ தப்பிச்சு போட, உனக்கு நான் விடுதலை கொடுக்குறேன்னுமா.
போருக்கு யானையை யூஸ் பண்ணான், ஒட்டகத்தை யூஸ் பண்ணான், குதிரையை யூஸ் பண்ணான், கழுதையை யூஸ் பண்ணானா? கழுதையை யூஸ் பண்ணானா? கழுதையை யாரும் யூஸ் பண்ணாமல் இயேசுநாதர் தான் யூஸ் பண்ணுவார். அதை விட்ரு. இப்போ அதே மண்ணை ஏன் ஒரு சிங்கத்தை யூஸ் பண்ணலை? ஏன் ஒரு புலியை யூஸ் பண்ணல? சொல்லியோ சொல்லி ஏன் ஒரு பயங்கரமான உல்ஃபு நெறி எல்லாம் யூஸ் பண்ணல? தின்னு போடுவான் அவனை. அது இதுக்கு பாவம் குதிரை, அது ஒட்டகம், அப்புறம் யானை, அது வாயில் அந்த ஜீவனுங்க அதை அடித்து கிடிச்சு சாவு அடித்து அதை கட்டினேன் கட்டினேன் கட்டினேன், கோயிலை கட்டினேன், மயிரை கட்டினேன். பார், அடுத்த வீடியோ பாரு. அன்பானவர்களே, உலகம் அழியும் அழியுன்றாங்க. நான் ஒன்றும் சொல்கிறேன், உலகம் அழிய போகுதுன்னு. உலகம் இருக்குங்க, ஜீவராசிகள் தான் இருக்காது. புரியுதுங்களா? அந்த நீரெல்லாம் அப்படியே தான் இருக்கும், நிலம்லாம் அப்படியே தான் இருக்கும், உடையும், பள்ளமாகவும் மேடாகவும் திருப்பி. ஆமாங்க, இப்போ நான் உக்காந்துருக்கிற இடம் ஒரு காலத்தில் கடலாக இருந்தது, அதுக்கு முன்னால் ஒரு காலத்தில் சுடுகாடாக இருந்தது, அதுக்கு முன்னால் ஒரு காலத்தில் மிகப்பெரிய நாகரிகம் பெற்ற ஒரு ஒரு பெரிய சிட்டியாக இருந்தது. இப்படி தான் ஏரிக்கரை கடலாகவும் கடலை கடல் காடாகவும் காடு வந்து பாலைவனாகவும் இது மாறும். ஆனால் ஜீவராசிகள் செத்து போகும். அப்போது நமக்கு முக்கியமாக என்ன தேவைங்க? கால் சென்டர்ஸாக வேணும். ஏன்னா கால் சென்டர்ஸ்னால் என்னங்க? தகவல் மையம், அவ்வளோதானே. பொய்யை சொல்லி ஒருத்தோட ஏமாற்றி அவன் ஃப்ரிட்ஜை சரி பண்ணுறேன், அவன் செல்ஃபோனை சரி பண்ணுறேன், இல்லை உன் சாமானை சரி பண்ணுறேன், இல்லை துணியை அவுத்து போட்டுக்கிட்டு ராத்திரி பூரா நம்ம வந்து படுத்துக்கலாம் வரியா, இதுதானே கால் சென்டர்ஸ். வாழ்வாதாரத்தை கெடுத்து கொள்ளாதீங்க. உங்கள் வாழ்வாதாரம் வந்து நல்லா இருக்கணும்னா கொடுமை கொடுமைன்னு போனால் அங்கே ஒரு கொடுமையாக சினிமாவை தான் சொல்கிறேன்ப்பா. இப்போ என்ன இது ஒரு படம் என்னது, புஷ்பா 2வா, அல்லு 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 அல்லுன்னு அழுதான் ஆந்திராவில். என்னத்த வருமானத்தை? ஆமாம், அவர் பேர் அல்லு இல்லை, அல்லு அர்ஜுனாவா என்னமோ அல்லு அல்லு தான். 40 நாள் அப்படியே ஒரு இது ஷிப்பில் இருந்தாராம், ஜப்பானுக்கு போனாராம், 42 பேரும் அவங்க ஆட்சி காலி பண்ணாராம். ஏதோ 90லேயோ 95லேயோ நடக்கிற மாதிரி ஒரு கதை. சத்தியமாக சொல்கிறேன், என் கையில் இந்த பிக் பாக்கெட் பஸ்ஸில், நம்ம ஊரில் வந்து பஸ்ஸில் சின்னோண்டு பிளேடு நாக்கு அடியில் வச்சுக்கிட்டு ஜோபி ஜோபி ஜோபின்னு அல்லப்பா, ஜோபி அடிக்கிறதா பிக் பாக்கெட் திருப்பேன். ஒரு சின்னோண்டு பிளேடு என் கையில் இருந்தால் கூட கழுத்து எடுத்து நான் அங்கேயே செத்துருப்பேன். அங்கே ஒரு 20 பேர் தான் பார்த்தான். இந்த ரஜினிகாந்த் இருக்கிறாரு பார்த்தீங்கன்னா, அவர் அப்படியே ஃபாலோ பண்ணுவானுங்க. ஆமாப்பா, அந்த முடியல அப்படி வருவான் அப்படி வருவான், அந்த சிகரெட் பூ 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 அவங்க ஒக்கால ஓலிங்க. ஐயோ, அந்த ஆளுக்கு பாவம், அவருக்கு அவர் சொட்டையா, அவருக்கு முடியே கிடையாது. அவருக்கு போய் கட்டை விட்டு பால் பாலாபிஷேகம் அடைச்சி. அன்பானவர்களே, நான் தியேட்டர்லாம் போய் சினிமா பார்க்க மாட்டேன். புரியுதுங்களா? கிறிஸ்தவ முஸ்லீம்ஸ் எல்லாம் அந்த நாடுகளில், நிறைய நாடுகளில் சினிமா தியேட்டர் கிடையாது. அவங்க சினிமா பார்க்க மாட்டாங்க. சினிமா பார்ப்பது பாவம் என்பது அவங்களுடைய வேதம் சொல்லுது. சரி, அதை விட்டுரு. இந்த படம் அந்த புஷ்பா 2வில் ஒரு ஹீரோ, அவன் ஒரு பெரிய கடத்தல்காரனாக இருக்கிறான். செம்மரம் திருடுறான், சந்தன மரம் திருடுறான், மிகப்பெரிய திருடன் அந்த படத்தில் ஹீரோ. அந்த படத்தில் அதை பிடிக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் அவர் வந்து இல்லை.
அந்த போலீஸ் ஆஃபீஸர் இதில் கடைசியில் மென்டலாகி போய்ட்டுறாரு. அந்த படத்தில் மென்டலாகி போய்ட்றாரு. அவன் பாருங்க, அவர் கொடுமை. ஒரு முதலமைச்சர் கூட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் ஒத்துக்கலன்னு சொல்லி முதலமைச்சரையாக மாற்றிடுறாங்க. ஏதோ 90ல் 95ல் நடந்த கதை, பொய் கதை, கற்பனை தான். பட் இந்த மாதிரி படங்கள் இளைஞர்கள் மனதில், குழந்தைங்க மனதை கெட்டுடும். குழந்தைங்க மனதை சுத்தமாக கெட்டுடும். சினிமா படத்தை வந்து வரி கிடைக்குது, வரி கொடுக்குறான், ஏதோ சாராயத்தில் ஏதோ சம்பாரித்து மக்களை கொல்ற, சினிமாவையும் வச்சு கொல்லணுமா? அன்பானவர்களே, யார் யார் இந்த கழக பையன் வேலை வெட்டி இல்லாமல் உலக மக்கள் தாலியாக இருக்கிறான்னு நீ நினைக்கலாம். ஆனால் நான் உன்னிடம் கேட்பது ஒன்று தான். இந்த உலகையே வாங்குற அளவுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்கலாம். இந்த மண்ணையும் வாங்கிடுவேன், விண்ணையும் வாங்கிடுவேன். இப்போ எலான் மஸ்க்லாம் வாங்கி வச்சுருக்கிறியா? பட் எலான் மஸ்க் ஒரே ஒரு நாள் நன்றாக தூங்கி எழுந்திருக்கிறாரா? எலான் மஸ்க் உங்களை தான் கேட்குறார். ஒரே ஒரு நாள் உங்கள் வாழ்நாளில் நான் நிம்மதியாக மாத்திரை மருந்து இருந்து எதுவும் இல்லாமல் எந்த சிந்தனையும் இல்லாமல் அழகாக தூங்கி காலையில் அழகாக எழுந்திரிச்சுன்னு சொல்ல முடியுமா? என்னால் முடியும். நான் ஒவ்வொரு நாளும் அழகாக தூங்குறேன், அழகாக எழுந்திருக்கிறேன். எந்த பொருளோ அதுவோ இதுவோ என்னை விட்டு போயிடும், என்னை ஏமாற்றிடும், என்னை நயவஞ்சகம் பண்ணிடும், நான் சின்ன பொண்ணு ஆகிடுவேன், நான் நடுத்தெருவில் போய் நிற்பேன். நத்திங் டூ அதுதான் சொல்கிறேன். நிம்மதியாக தூங்குவதற்கும் வாழ்வதற்கும் ஒரு கழுதையை வாங்கி வச்சுக்கோ. ஏன்னா அதில் தான் நீ இனிமேல் வந்து நாடோடியாக சுற்ற வேண்டியது வரும். அன்பானவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆமாம், நம்ம பெற்றோர்கள் நம்மை விரும்பி பெற்கவில்லை. அவங்க காம வெறிக்காக அவங்க பண்ண பாவத்தில், ஓகேவா, அந்த தாயின் அந்த கர்ப்பப்பையில் இருட்டு அறையில் சிறிய, ஆமாம், அந்த சிறையில் இருட்டில், ஆமாம், தொப்புள் கொடி உதவி கொண்டு இந்த உலகத்தில் நம்ம எப்படி போய் வாழ போகிறோம்? யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, அந்த மாதிரியெல்லாம் யாரையும் நம்பி நாம் பிறக்கவில்லை. அந்த இருட்டறையில் பட்ட துன்பங்கள் இந்த வெளி உலகுக்கு வந்தால் அந்த மாதிரி 100 மடங்கு அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம யாரையும் நம்பி பிறக்கலை, பெற்றவங்களும் நம்மளை விரும்பி பெற்கலை. ஆனால் இந்த பயங்கரமான கொடூரமான இந்த சமுதாயத்தை மிரட்டுற இந்த சமுதாயத்தை மூஞ்சி மேலேயே குத்தி ஓரளவுக்கு வாழ்ந்துட்டு செத்துடணும். ஆழம் அது ஆழம் ஐயா. ஆழ் கடலையும் அளந்து விடலாம், பெண் ஆள் மனதை அளக்க முடியாது. என்ன பெண்ணு, இப்படிப்பட்ட சக்தி பெற்ற நீ, ஒம்பது சக்தியெல்லாம் உனக்கு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண் சும்மா அந்த ஹார்மோன் கோளாறால் ஏற்பட்ட இந்த இவ்வளோ செகண்ட் ஒரு கம்மநாட்டி ஒரு எச்ச பய பிச்சைக்காரன் நாய் பரதேசி கூட படுத்து குழந்தைய பெற்று அதை வளர்க்கறதுக்காக அவன் விட்டு ஓடுருவான், அந்த நாய் ஓடுருவான். அதை மானத்தை விற்று, மனதை விற்று அடிமைப்பட்டு கூனி குறுகி அந்த குழந்தையை வளர்த்து அவனை ஒரு ஒரு நீ ஒரு நிலைக்கு வருவதுக்குள்ள அப்படியே எரிந்து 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 பொசுங்கி பொசுங்கி கருகி கருகி போகிறாயே. அந்த கண்ட்ரோல் உனக்கு ஏன் இல்லாமல் போச்சு? அந்த நாய்ங்களை செருப்பால் எட்டி உத. அன்பானவர்களே, நீங்கள் ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சரித்திரத்தை எடுத்து பார்த்தா ஒரு புஸ்தகம் இருக்கும். அதில் வால் நட்சத்திரம் வரும், இறை பிறப்பு, இறை தூதர் வருவார். இதெல்லாம் யார் ஈற்றி கொடுது? அவர்களே. அந்த அமைப்புகள், அந்த அரசாங்க அமைப்பு, அந்த மன்னன், அந்த மந்திரி, அவன் குடும்பத்தில் தான் அவன் தம்பி அவனை கொல்லுவான், மன்னன் பிள்ளைய கொல்லுவான், பொண்டாட்டி கள்ளக்காதலனை வச்சுக்கிட்டு அவனை கொல்லுவான். அவங்களுக்குள்ளாரே ஒரு சட்டம், அந்த அவங்களுக்குள்ளாரையே மறுபடியும் அந்த ஆட்சி அமைக்கணும். அதுக்காக எவ்வளோ போர் சண்டை என்ற பேரில் எவ்வளோ குதிரைகளை, எவ்வளோ ஒட்டகங்களை, எவ்வளோ யானைகளை கொண்டிருக்கிறான் தாயோழி. ஸோ தயவுசெய்து அதே தான் இன்றைக்கி நடக்குது. அன்றைக்கி அடிமைன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஏலம் விடுவான், நம்ம ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு. இன்னைக்கு பாம்பேயில் கொண்டு போய் விற்கிறான். பெத்த தகப்பனை, பெத்த புருஷனை, அண்ணன் தம்பிகளை கொண்டு போய் பாம்பேயில் விபச்சார விடுதியில் பெண்களை விற்று விட்டு வருகிறான். பார், அந்த காலம் முதற்கொண்டு இந்த காலம் முதற்கொண்டு மக்களாகிய நீங்கள் அடிமைகளாக இருக்கிறது, அதிலிருந்து விடுதலை. நன்றாக சிந்தியுங்கள் மக்களே. மக்கள் கிட்ட நெருங்கிடக்கூடாது என்பதற்காகத்தான் பெரிய பெரிய அரண்மனைகள், கோட்டைகள், கோவில்கள், நம்ம ஒவ்வொரு கோட்டைகளையும் ஒவ்வொரு கோவிலையும் அடித்து தர மட்டமாக ஆகிட்டு உள்ள ஒரு 20 அடி, 30 அடி, 40 அடி, 100 அடி நோண்டுனன்னு வச்சுக்கேன், இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த தங்கங்கள், வைரங்கள், வைடூரியங்கள்னு சொல் அப்படியே மொத்தம் மொத்தம் எல்லாத்தையும் புதைச்சி வச்சுருக்காங்க அவனுங்களுடைய யாருக்கு? வாரிசுகளுக்காக. ஏன் மக்களை இப்படி ஏமாந்து சாமி இருக்குது பூதம் இருக்குன்றான். பள்ளி ஜோசியம், எலி ஜோசியம், மயிறு ஜோசியம், வாயில் கெட்ட வார்த்தை வந்துடும் எனக்கு சொல்லிட்டேன். ஏமாறாதீர்கள் மக்களே, பாவம் உங்கள் குழந்தைங்க, அதை யோசிச்சு பாருங்கள். எல்லாம் தயவு செஞ்சு இந்த கல்யாணங்களை எல்லாம் பண்ணாதீங்க. தென் அமெரிக்காவை பார்த்தீங்க, தென் வருது தென் கொரியா, அந்த B4 movement, B4 movement, கல்யாணம் வேணாம், கச்சேரி வேணாம், மயிறு வேணாம், குழந்தைங்களை குப்பை தொட்டியில் போடாதீங்க. அன்பானவர்களே, தயவு செய்து செய்திகளை படியுங்க. மெயினாக உலக செய்திகளை படிங்க. அன்றாடம் நான் இன்னும் இப்போது செய்திகளில் பார்க்குறேன், இந்த பூனையை கடத்துறான், நாயை கடத்துறான், ஊசி போடுறேன், மாத்திரை கொடுக்குறான், அதில் கமிஷன் சாதாரணமாக இல்லை, லட்ச லட்சமான கோடிகள் அதுலேயும் கமிஷன். நம்ம நட்சத்திரம், அவன் மீன் எல்லாத்தையும் திருடுறான், கஞ்சா கடத்துறான், என்னென்னமோ கடத்துறான், என்னென்னமோ செய்கிறான். அப்போது இந்த குழந்தைங்களை எவ்வளோ ஈஸியாக அவன் கடத்துவான். பெண்களை வந்து விபச்சார விடுதலை விற்றுட்ட குழந்தைங்களை இப்படி இவங்களை கடத்த ஊற்று அந்த உறுப்புகளை எல்லாம் எடுத்து பெரிய பெரிய கோடீஸ்வரனுக்கு விற்கிறானுங்க. கொஞ்சம் தயவு செய்து செய்திகள் படி, கொஞ்சமாவது திருந்துங்க, உங்கள் குழந்தையை காப்பாற்றுங்க.
நல்ல தலைவர்களை இனி உங்களால் தேர்ந்தெடுக்க முடியாது. இயற்கை பார்த்துக்கும். ஐயோ பாவத்தின் சம்பளம் மரம். ஒவ்வொரு அரசியல்வாதியும் செத்துருவான், கொஞ்ச நாளுக்குள்ளே செத்துருவான். ஆனால் என் குழந்தைங்களை காப்பாற்றுங்கப்பா. அன்பானவர்களே, உலகில் உள்ள பாதிக்கு மேற்பட்டவர்கள், ஆமாம், 800 கோடி பேரா குறைஞ்சபட்சம் ஒரு 400 கோடி பேரிடம் இறை தூதர் யாரு? இறை தூதர் அவர்கள் கைகளிலேயே இருக்கிறார். அதாங்க செல்போன். எல்லா விஷயமும் ஒரு செகண்டில் உங்களால் அறிந்து கொள்ள முடியும். உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயமும், கெட்ட விஷயங்களை அதிலிருந்து தவிர்த்துருங்க. கெட்ட விஷயம் இருக்குது. ஆமாம், இரவு பகல் மேடு பள்ளம் சாத்தா சாமின்ற மாதிரி செல்ஃபோனில் கெட்ட விஷயம் இருக்குது. கேம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை வைத்துக்கொண்டு, அந்த ஆயுதத்தை வைத்துக்கொண்டு உங்களை சுற்றி என்ன என்னென்ன அக்கிரமங்கள் இந்த அயோக்கிய ராஸ்கல்ஸ் அரசியல்வாதிகள் அதிகாரிகள் பண்ணுறாங்களோ எல்லாத்தையும் எடுத்து மக்களுக்கு போட்டு காமிச்சிக்கிட்டே இருங்க, போட்டு காமிச்சிக்கிட்டே இருங்க. அவர்களை பலப்படுத்துங்கள், ஒன்று சேருங்கள். நான் பேசுவதை நீங்கள் பேசுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு காலம் வரும். அன்பானவர்களே, உண்மையானவர்களை உலகம் ஏற்க மறுக்கும். அவர்களை, உண்மையானவர்களை இந்த உலகம் வெறுக்கும். ஆனால் இந்த உண்மையானவர்கள் இருக்காங்களே, அவங்க மேலே நீங்கள் கழுவி கழுவி அவ்வளோ ஊற்றுனா கூட சாபத்தை கொஞ்சம் கோபத்தை காட்டிட்டு, ஐயோ இந்த மக்கள் இப்படியே இந்த வியாபார ரீதியாகவே வாழறாங்களே, காலம்பூரா அடிமைகளாகவே இருக்கிறாங்களே, இந்த பாதிக்கப்பட்டவர்களை எப்படி ஆதரிப்பது, எப்படி இவர்களுக்கு உதவி செய்வதுன்னு சொல்லிட்டு வேறு வழியை தெரியாமல் புலம்பி புலம்பி அழுது அழுது தனிமையில் கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு எப்படியாவது இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று தவிப்பார்கள். புலம்பி புலம்பி அப்படியே, ஆமாம், இந்த இயற்கையிடம் வந்து புலம்புவாங்க. இயற்கையை இன்னுமா பார்த்துன்னு சும்மா இருக்க, இந்த மக்களை அழிச்சு, இந்த உலக மக்களை, இந்த அயோக்கியர்களை அழிச்சிட்டு சொல்லி அழுது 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 என்ன ஆவாங்க, ஒரு நாள் அப்படியே வந்து செத்து போயிடுவாங்க. ஒரு நாள் செத்து போயிடுவாங்க. பாவம் செய்பவர்கள் வாழ்ந்து கொண்டே தான் இருப்பாங்க. ஒன்று புரிஞ்சுக்குங்க, உடைந்து போன உள்ளங்களில் தான் இறைவன் இருக்கிறான். உடைந்து போன உள்ளங்களில் தான் இறைவன் இருக்கிறான்.